வணக்கம் கதை விரும்பிகளே, இது உங்கள் Kadhaivibes. ஒரு காலத்துல அழகும் பசுமையும் நிறைந்த ஒரு காடு இருந்தது. அமைதியால் நிரம்பிய ஒரு இடம். அங்கிருந்த ஒரு குளம், அதற்கு பக்கத்தில் பசுமையாக நிழல் கொண்டிருந்த உயர்ந்த மரங்கள், மரங்களுக்கிடையே சத்தமில்லாமல் பறக்கும் பறவைகள். அந்த இடம் முழுக்க சந்தோஷம்தான் நிறைந்திருந்தது. அந்த அழகான இடத்துலதான் நம்ம கதையின் நாயகன், ஒரு வல்லமையான யானை வாழ்ந்தது. அந்த யானை யாரு, அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, அதுதான் இந்த கதை. முன்னாடி ஒரு மன்னர் இருந்தார். அவர் மிக மிக பெரிய பக்தியுடன் வாழ்ந்தவர். ஒரு நாள் அந்த மன்னர் தவத்தில் ஆழ்ந்திருந்த போது அகத்திய முனிவர் அங்கே வந்தார். ஆனால் மன்னர் தவத்தில் ஆழ்ந்திருந்ததினால் அவரை வரவேற்க மறந்துவிட்டார். அதை பார்த்த முனிவர் கோபமடைந்தார். நீ ஒரு யானையாக பிறக்கணும் என்று சாபம் கூறிவிட்டார். மன்னன் அதற்கான காரணமே தெரியாமல் அந்த சாபத்தை ஏற்று அடுத்த பிறவியில் ஒரு யானையாகவே பிறந்தார். இந்த யானை சாதாரண யானை இல்ல. அதனோட பேரு Gajendra. புதிய பிறவியில வந்திருந்தாலும் பழைய பிறவியிலிருந்த அந்த பக்தியும் பராக்கிரமமும் அதனோட உள்ளுக்குள்ளவே இருந்து கொண்டு வந்தது. காலம் கடந்து அது ஒரு பெரிய யானை கூட்டத்துக்கு தலைவனானது. வல்லமையோடும் நற்பண்போடும் நிரம்பிய தலைவன். அது வாழ்ந்த இடம் மனதுக்கு ஓய்வளிக்கும் அமைதி, உணர்வுக்கு ஊற்றாகும் பசுமை, தெய்வீகத்தையே ஒத்த இடம். அந்த இடமும் அந்த தலைமையும் அதனோட வாழ்க்கை எல்லாமே நன்றாகவே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனா ஒரு நாள் திடீரென்று நடந்த ஒரு சம்பவம் அதோட வாழ்க்கையையே தலைகீழா மாற்றிவிட்டது. அது ஒரு அமைதியோட துவங்கிய நாள். Gajendra தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து அந்த குளத்துக்குள்ள மெதுவா இறங்கினான். நீச்சலாடி தண்ணீரோட குளிர்ச்சி ரசிச்சான். அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் அது ஒரு சந்தோஷமான தருணம். தண்ணீரும் பசுமையும் ஒரு அமைதியான உலகம் மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ளதான் திடீரென்று அந்த நீல தண்ணீருக்குள்ளிருந்து ஒரு சப்தம், ஒரு பரிதாபமான அசைவு. அதுதான் ஒரு மகரம். ஒரு பேரழுத்தமுள்ள பெரிய மகர மீன் நேரா வந்து கஜேந்திரனோட வலது காலை கடிச்சிச்சு. அவன் ஆவலோட போராடினான், தப்பிக்க முயற்சிச்சான். அவனுடைய அலறல் காட்டுல முழுக்க அதிர்ந்தது. அவன் தன்னோட வலியில தவித்து மிகப்பெரிய போராட்டத்துல விழுந்தான். மகரம் பல ஆண்டுகளாக கஜேந்திரனை தன்னுடைய கோரப்பிடியில் பிடித்து கொண்டிருந்தது. அவன் சக்தி மெதுவாக கரைந்து போனது. நம்பிக்கையும் படிப்படியாக தளரத் தொடங்கியது. தப்பிக்க முடியுமா? தன்னாலே உயிரோட இருப்பதற்கே வாய்ப்பு இருக்குமா என்ற சந்தேகம் தோன்றியது. அந்த நேரத்தில்தான் கஜேந்திரன் தண்ணீரில் ஒரு தாமரையை பிடித்தான். அதை மேலே தூக்கினான். அவனுடைய கண்களில் துன்பமும் நம்பிக்கையும் கலந்திருந்தன. மனமாற இறைவனை அழைத்தான். அவன் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை, ஓம் நமோ நாராயணாய. அந்த ஒரே ஒரு கூச்சல் வானத்தையே உலுக்கியது. அது நேராக வைகுண்டத்தை தாக்கியது. இந்த முறை இறைவன் காத்திருக்கவில்லை. உடனே செவி கொடுத்தார். வைகுண்டத்திலிருந்து மகாவிஷ்ணு கருடனின் மீது அமர்ந்து மின்னலை கூட தாண்டும் வேகத்தில் பாய்ந்தார். அவர் வந்த வேகம் முழு பிரபஞ்சத்தையும் அதிர வைத்தது. வானத்தில் ஒளி, ஏறிய மின்னல், சக்தி அனைத்தும் ஒரு சேர எழுந்தன. அவர் நேராக குளத்துக்குள் இறங்கி அந்த கொடிய மகரத்தை கண்ணோக்கி பார்த்தார். தன் வாளை எடுத்தார். ஒரே ஒரு நிமிஷத்தில், ஒரே ஒரு அறையிலே அந்த மகரத்தை நசுக்கி போட்டார். அந்த மகரம் யார் தெரியுமா? அவன் ஒரு காலத்தில் ஒரு கந்தர்வன். இளமை, இசை, அழகு அனைத்திலும் நிரம்பியவன். அவனுடைய பெயர் ஹூஹூ. ஆனால் ஒரு நாள் அவனுடைய தற்பெருமையும் தன்னலமும் அவனை சாபத்துக்கு உள்ளாக்கியது. அந்த சாபத்தினால்தான் அவன் ஒரு மகரமாகவே பிறந்தான். கொதித்த கோபத்தோடும் கோரத்தனமான வாழ்க்கையோடும் வாழ்ந்தான். ஆனால் இன்று அந்த சாபமும் முடிவுக்கு வந்தது. அவனது ஆன்மா விடுதலையை அடைந்தது. தான் யார், ஏன் பிறந்தான் என்பதை உணர்ந்தவன் ஆனான். கஜேந்திரனும் தன்னுடைய ஆழ்ந்த பக்தியாலும் விடாமுயற்சியாலும் இறைவனின் அருளால் மோட்சத்தை பெற்றான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம எந்த நிலைமையில் இருந்தாலும், எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும், நம்முள்ளே உண்மையான பக்தி இருந்தால் இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். கஜேந்திரன் போல நாமும் ஒரு நாள் அவரை நேரில் சந்திக்கலாம். அவரது அருளை உணரலாம். அதுவே உண்மையான மோட்சம். அன்புடன் Kadhaivibes. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. இன்னும் பல அற்புதமான கதைகளுக்காக கதை வைப்ஸ்ல இணைந்திருங்கள்.